அதையும் தாண்டி இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக இருக்குமா, நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையெல்லாம் நமக்கு கிடைக்குமான்னு முடிவு செய்ய வேண்டிய தேர்தல். நான் சொல்றது தெளிவாக கொஞ்சம் கேட்டுங்க. மீண்டும் மத்தியிலே பாஜக ஆட்சிக்கு வந்தால் நம்மளுடைய மாநில உரிமைகள் பறிக்கப்படும், நம்மளுடைய மொழி அழிக்கப்படும், நம்மளுடைய கலாச்சாரம் அழிக்கப்படும், நம்முடைய வாழ்க்கை முறை சிதைக்கப்படும். ஏன் சொல்றேன் கேளுங்க. மத்தியிலே இருக்கும் பாஜக முழுக்க முழுக்க ஹிந்தி இந்துத்துவா கொள்கையை மையமாக வைத்து செயல்படுகின்ற கட்சி. அப்படின்னா அவங்க என்ன என்னன்னா, இந்தியாவிலே எல்லாரும் ஹிந்தி மட்டும்தான் பேசணும், மற்ற மொழி பேசக்கூடாது. இந்தியாவில இந்துத்துவா தான் இருக்கணும், மற்ற மதம் இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது, கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடாது. அப்படின்னு சொல்லும் போது நம்ம நினைச்சக்கூடாது, நம்ம எல்லாம் இந்துக்கள் தானே, நமக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, இந்த கிறிஸ்துவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு தான் பாதிப்பு வரும்னு நினைச்சிடக்கூடாது. அவர்கள் சொல்லும் இந்துத்துவா என்பது முழுக்க முழுக்க மேற்கட்டு சமஸ்கிருத இந்துத்துவா தான் அவர் சொல்கிறார்கள். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இன்றைக்கு உங்களை எச்சரிக்கிறேன், ஜாக்கிரதையா கேளுங்க. நீங்க கருப்பருக்கா கடா வெட்டுற பழக்கம் உண்டா இல்லையா? கருப்பர் கடா வெட்டுவீங்கல்ல, சேவலெல்லாம் நேவல் நேர்த்தி கடா கொடுக்குறீங்கல்ல, சுருட்டு படைக்கிறீங்களா சில சாமிக்கு, சரக்கும் படைக்கிறீங்களா சில சாமிக்கு, அது எல்லாத்தையும் தடை செஞ்சிருவாங்க. இப்பவே சொல்றேன், மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நம்மளுடைய வழிபாட்டு முறையிலே கடா வெட்டுறது, சேவலை நேர்த்தி கடனாக கொடுக்கிறது, சுருட்டை படைக்கிறது, சரக்கை படைக்கிறது எல்லாத்தையும் தடுத்துவிட்டு அவர்களுடைய மேல்தட்டு சமஸ்கிருத வழியிலே மட்டும்தான் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அந்த கோயில்களும் எல்லா மக்களும் செல்ல முடியாது. அந்த கோயில்களை ஹெச்ஆர்என்சியிலிருந்து எடுத்து தனியார் கையிலே கொடுத்து இவர்களெல்லாம் உள்ளே வரலாம், இவர்களெல்லாம் உள்ளே வரக்கூடாது என்ற நிலைக்கு தள்ளி விடுவார்கள் என்பதை நான் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன். அதுல இருந்து தடுக்கணும்னா நம்ம கருப்பசாமிக்கு தான் கடா வெட்டணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா, நம்ம சேவை கொடுத்து நேர்த்தி கடனா கொடுக்கணும்னு நினைச்சோம்னா, நம்ம சுருட்டும் சரக்கும் நம்ம வந்து படைக்கணும்னு நினைச்சோம்னா, நம்ம வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் என்பதை தயவு செய்து மறந்துடாதீங்க. நம்ம வாழ்க்கையே மாறிடுமா, நாங்க லேசா எடுத்துக்காதீங்க. ஏதோ இந்த ரெண்டு வேட்பாளர் இங்க ஒருத்தர் நிக்கிறாங்க, அவருக்கு ஓட்டு போடுறோம் இன்னொருத்தருக்கு ஓட்டு போடுறோம்னு நினைச்சிடாதீங்க. நீ இந்த தடவை மட்டும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய கலாச்சாரம், நம்ம மொழி முடிஞ்சிடும். நீங்க சீரியல்லாம் பாக்குறீங்களே, தமிழ் சீரியலே வராது, வெறும் இந்தியில தான் வரும். அதுக்கப்புறம் யாராவது மொழிபெயர்க்கணும் உங்களுக்கு. அதை அந்த நிலைமையை தெரிஞ்சுக்கணும். எல்லாம் இந்தியை வந்து திணிச்சிருவாங்க. அதனால அந்த நிலை வராமல் இருப்பதற்கு, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை காப்பதற்கு, தமிழ் மொழியை காப்பதற்கு, நம்மளுடைய வாழ்க்கை பழக்க வழக்கத்தை காப்பதற்கு நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவளிக்கும் சின்னம், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரவளிக்கும் சின்னம் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்புறமா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சியில் இருந்து காங்கிரஸ் கட்சி இறங்கி இந்த பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாக்கெட் ஷாம்பு, தலைக்கு போடுற ஷாம்பு, சீயக்காய் என்ன போடுறீங்களா தெரியல, ஆனா எல்லாரும் ஷாம்பு போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சாஷே வந்து ஒரு ரூபா. இப்போ பத்து வருஷம் கழிச்சு அதே சாஷே அஞ்சு ரூபா ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் எழுபது ரூபா இருந்தது. இப்போ ஒரு லிட்டர் வந்து இருநூத்தி நாற்பது ரூபா ஆயிடுச்சு. சலவை சோப்பு எட்டு ரூபாய்க்கு வித்த சலவை சோப்பு இன்னைக்கு இருபது ரூபா. கேபிள் டிவி முன்னாடி ஐம்பத்தஞ்சு ரூபா மாசம் சந்தா கட்டிருந்தீங்க, இப்ப இருநூறு ரூபாய்க்கு தாண்டிடுச்சு சந்தா. ஸ்கூல் பேக், பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போகுதுல, இந்த பொண்ணு டிஷர்ட் போட்டு காலேஜ் போட்டு போறாங்க. ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூல் பேக் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்த பேக் இன்னைக்கு அறுநூறு ரூபாய்க்கு விற்கிது. டூத் பேஸ்ட், காலையில பல் விளக்குறோம்ல, அந்த டூத் பேஸ்ட் முன்னாடி நாற்பத்தி மூணு ரூபா, இப்ப அதோட விலை வந்து எழுபத்தி மூணு ரூபா டூத் பேஸ்ட் டியூப். காலுக்கு போட்டுக்கிற செ- செருப்பு இருநூறு ரூபாய்க்கு கிடைச்சது, இப்ப முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே செருப்பே கிடையாது. பசங்களுக்கு முன்னாடி பைக் வாங்கி கொடுக்கும்போது அது முப்பத்தாறாயிரம் ரூபாய் பைக், இப்ப அதே பைக் அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. பெட்ரோல் விலையை பத்தி நான் சொல்ல வேண்டாம், டீசல் விலையை பத்தி நான் சொல்ல வேண்டாம், கேஸ் விலையை பத்தி சொல்ல வேண்டாம். எல்லாம் நூறை தாண்டிடுச்சு, ஆயிரத்தை தாண்டிடுச்சு. எல்லா பொருள் விலையும் இந்த பத்து வருஷத்துல மத்தியில இருக்கும் பாஜக ஆட்சியில விலை உயர்ந்தது என்பதை ஏற்கிறீங்களா இல்லையா? அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் ஏறி இருக்கா? வருமானம் அந்த விலை ஏறுற அளவுக்கு வருமானம் ஏறி இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. வருமானம் ஏறல, செலவு ஏறி போச்சுன்னா என்ன அர்த்தம்? மாசம் நீங்க சேமிக்கிறது கம்மியாயிடுச்சு. இந்த சேமிப்பு கம்மியாகிறதுக்கு காரணம் மத்தியிலே இருக்கும் அந்த ஹிந்தி இந்துத்துவா பாஜக ஆட்சி என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விலை குறையணும், நமக்கு சேமிப்பு அதிகமாகணும்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு அளிக்கும் சின்னம் கை சின்னம் என்பதை தெளிவாக தெரியும். அப்புறம் இன்னொன்னு தெரிஞ்சுங்கம்மா, நம்ம ஊர்.